வணக்கம் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது onion chutney. இதை சுவையாகவும் சுலபமாகவும் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம் 5, ஒரு தக்காளி, கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், எண்ணெய், தேவையான அளவு உப்பு. முதல்ல வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். அடுத்து தக்காளியையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதோட தக்காளியையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இங்கே நான் 6 மிளகாய் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் இந்த சின்ன கரண்டியில் 3 குழி கரண்டி எடுத்திருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் அரைச்சி வச்சுருக்க விழுதையும் சேர்த்து மிதமான தீயில் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நிறைய எண்ணெய் சேர்த்தா தான் இந்த சட்னி சுவையாக இருக்கும். இப்போ இந்த onion chutney தயார். இந்த சட்னி சூடான இட்லி தோசையோட ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த சட்னியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. வணக்கம்.